1000 ரூபாய்க்கு மீன் வாங்குச்சு, வஞ்சிரம் வாங்கிட்டு அனுப்பிட்டே நிறுத்தி அப்படியே எனக்கு டவுட்லாவே இருந்து ஒரு போலீஸ்காரங்க பார்க்கிங் நிற்கிறாரு, அவரை கூப்பிட்டு இது போவே இல்லைன்ற அனுப்பிச்சுன்ற. அவர் வந்தோடனே இது வரல மேடம் அப்படின்னு சொல்லி அந்த 1000 ரூபாய் கையில் வாங்கி கொடுக்குறாரு. ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க. அதனால இது இல்லாத இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
UPI டிரான்சாக்ஷனில் நம்ம வந்து ஒரு பணத்தை அனுப்புகிறோம். UPI டிரான்சாக்ஷனில் ஒரு பணத்தை அனுப்பிச்சு ஒரு பொருளை நம்ம வாங்குகிறோம். அப்படி வாங்குகிறப்போ அந்த விவரம் தெரிஞ்சவங்களுக்கு அந்த பணம் வந்து போய் சேர்ந்துருதா சேரலையா அப்படின்றது அவங்க வந்து சொல்லி அவங்க வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு பொருளை கொடுக்குறாங்க. ஆனால் இந்த மாதிரி சிறு தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகள், அதாவது மீன் தொழில், ஒரு காய்கறி வியாபாரம் பண்ணக்கூடியவங்க அந்த UPI transaction மூலமாக அந்த பணத்தை வந்து அனுப்ப சொல்கிறாங்க. அனுப்ப சொல்கிறம்போது அந்த டிரான்சாக்ஷன் பண்ணுறக்கூடிய அந்த நம்பருடைய கான்டாக்ட் நம்பரு, அந்த மொபைல் வந்து யாருடையதாக வேணால் இருக்கலாம். அவங்களுக்கு அந்த மொபைலை பற்றி அந்த சிஸ்டம் தெரியாது. எல்லாம் அவங்க பசங்க வச்சுருக்கலாம், இல்லை வேறு யாரோ அவங்க குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் யாரோ வச்சுருக்கலாம். ஆனால் இதை அந்த அந்த UPI டிரான்சாக்ஷனை பண்ணுறவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, பணத்தை அனுப்பாமே நாங்கள் அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பொருளை வாங்கிட்டு கிளம்பிடுறாங்க. இதை வந்துட்டு அதை அனுப்பலை போகலை அப்படின்னு சொன்னோம்னா, நான் இல்லை நாங்களாம் அனுப்பிட்டோம் கரெக்டாக பாருங்கள் அப்படின்ட்டு இந்த விவரம் தெரியாதவங்கள ஈஸியாக ஏமாத்துறதா நிறையா நம்ம நிறையா பார்க்குறோம். நிறையா நான் அந்த இதுலலாம் பார்த்துருக்கோம். ஆனால் இது வந்துட்டு நம்ம என்ன சொல்கிறது, இப்படி ஒரு UPI transaction முறையால் அந்த விவரம் தெரியாதவங்களை வந்து ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிடுறது. அப்புறம் ஒரு காவல் அதிகாரி வந்து இது ஏறலாமா அப்படின்னு சொல்லி கையில் வாங்கி கொடுக்குறாரு. இதெல்லாம் நம்ம என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியலை. எவ்வளோ தான் வளர்ச்சி வந்தாலும் இன்னும் அதற்கான சரியான புரிதல் தெரியாதவங்க நிறையா பேர் இருக்காங்க. அப்படி இருக்கவங்ககிட்ட நம்ம வந்து ஏமாற்றணும் அப்படின்ற எண்ணங்கள் உங்கள்கிட்ட எப்படி வருது அப்படின்றது இன்றைக்கி ஜென்ரேஷனில் நிறையா பேர்கிட்ட இருக்குது. அதை வந்து நம்ம மாற்ற முடியுமா மாற்ற முடியாதான்னு தெரியல. ஆனால் அவங்கவுங்க மன விருப்பங்களை பொறுத்து அவங்கவுங்க ஏமாற்றுறாங்க. இவங்களை ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிடலாம் அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இது வந்து சரியான முறையா அப்படின்றது தெரியல. ஆனால் நிறைய பேருக்கு விவரம் தெரியாதனால நிறையா பேர் இப்படி தான் ஏமாற்றிட்டு பொருளை வாங்கிட்டு போயிடுறது, நாங்கள் பணம் அனுப்பிச்சிட்டோம் அப்படின்ட்டு. கையில் கொடுத்தா உங்களுக்கு என்ன பண்ணும்? அந்த 500 1000 நீங்கள் கையில் வச்சுருப்பீங்க. வச்சுருந்தாலும் உங்களை ஏமாற்றணுன்ற எண்ணத்தில் அந்த பணத்தை அனுப்பிச்சிட்றோம் அப்படின்ட்டு நீங்கள் UPI மூலமாக அனுப்பிட்டு அனுப்பாமையே அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பொருளை வாங்கிட்டு போகிறதுல என்ன அப்படி?